வந்து ஒன் வீக் முன்னாடியிலேருந்தே பார்த்திங்கன்னா வீடு க்ளீனிங், அப்புறம் சுவாமி ரூம்லாம் எடுத்து வைக்கிறது, ஒரு ஸ்பெஷலான டே. நான் வந்து நேற்று என்னென்னலாம் ரெடி பண்ணேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான டே. நான் வந்து நேற்று என்னென்னலாம் ரெடி பண்ணேன், எப்படி வந்து சுவாமி கிட்ட எல்லாம் அரேஞ்ச் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இனிமேல் தான் வந்து சமையல் எல்லாமே வந்து பண்ணணும். ஸோ நேற்று என்ன பண்ணேன் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்துட்டு வந்தேன். என்ன ரொட்டீன் அப்படிங்கிறத நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அந்த மாங்காய் பச்சடி, அது வந்து வேப்பம்பூ போட்டு பண்ணுறது, அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். சமையல் வேலைலாம் இனிமேல் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ அப்படியே நம்ம பார்க்கலாம்.
சுவாமி படம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே நீட்டாக வந்து தொடச்சி குங்குமம், சந்தன குங்குமம் அதெல்லாம் வச்சுட்டேன். ஏன்னா அந்த வேலையும் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாமே நானே பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடும். அதனால நான் அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணிப்பேன். இப்போது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு வாரம் டூ வீக்ஸ் முன்னாடியிலேருந்தே அந்த மாதிரி நான் ஆரம்பிச்சிடுவேன். அப்போது நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த களைப்பு தெரியாது. ஒரே தடியாக அட்ட ஸ்ட்ரெச்சில் பண்ணோன்னா நமக்கு உடம்பு போயிடும். அதனால் அப்படி தான் நான் எப்பயுமே பண்ணுறது. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கனிகள் வைக்கணும். மா, பலா, வாழை வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இது வந்து குத்து விளக்கு எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்கு அந்த ஹெல்ப்புக்கு வராங்க இல்லையா, அந்த அக்கா வந்து எனக்கு சூப்பராக அன்றைக்கி தேய்ச்சி கொடுத்துட்டாங்க. நான் அவங்கள்ட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், நான் தேய்ச்சா கூட இப்படி என்னால் தேய்க்கவே முடியலக்கா அப்படின்னு. ஸோ இன்றைக்காவது இந்த மாதிரி ஒரு விசேஷ நாள் அப்படின்னா ஒரே ஒரு விளக்கு மட்டும் தேய்ச்சி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிடுவேன். அவங்க வந்து நீட்டாக தேய்ச்சி கொடுத்துட்டாங்க. அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் விளக்குக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா படிக்கும் வந்து அப்படியே நான் அரிசி போட்டு வச்சுடுவேன். ஏன்னா அந்த படியில் தான் வந்து வெத்தலை பாக்கு அப்புறம் ஒரு தேங்காய் அதெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுவேன். ஸோ இந்த குத்து விளக்கு வந்து அஞ்சு முகமாக, இது வந்து அம்மா கல்யாணத்தப்போ வாங்கி கொடுத்தது வெள்ளி விளக்கு. ஸோ அதை தான் வந்து நான் ஏற்றிட்டுருக்கேன். எனக்குமே வந்து vlog எடுத்து ரொம்ப நாள் ஆச்சா. ஸோ அன்றைக்கி எப்படியாவது எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல் நாளே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா கேமரா வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம மாற்றி மாற்றி வைக்கும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படும். ஏன்னா அப்படியே நம்ம வேலை பார்க்குறதுன்னா பார்த்துடலாம், ஷூட் பண்ணிகிட்டே பண்ணுறது கொஞ்சம் நமக்கு டஃப்பாக தெரியும் ஒரு சில நேரம்.
வீடு முழுக்கவே ஒரு ஒன் வீக்காக நான் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அது எனக்கு அப்படியே பழகிடுச்சு. ஏதாவது ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு வச்சுக்கோங்களேன், அது க்ளீனிங் தான். ஸோ அது மட்டும்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக கை போயிடுது. ஏதாவது ஒரு பாட்டை போட்டுட்டு கட கட கடன்னு எல்லாத்தையும் நான் பண்ணிடுவேன். அன்றைக்கி வந்து எனக்கு அது பண்ணும்போதே அந்த பாசிட்டிவ் வைப் அப்படியே நமக்கு வந்துடும். அதுவும் சுவாமிக்கிட்ட நின்னாலே போதும். இன்னும் கொஞ்சம் அதை அழகாக வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு என்னோடய செயின், நெக்லஸ் அதை மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதை வந்து அப்படியே போட்டுடலாம் அப்படின்னு. அந்த கண்ணாடியில் பார்க்குறது தானே ரொம்ப விசேஷம். சீசனல் ஃப்ரூட்ஸ் நமக்கு அந்த மாம்பழம், அப்புறம் பலாப்பழம், அது எல்லாமே கொஞ்சம் சூடு தான். ஆனாலும் வந்து அந்த சீசனில் என்னென்ன இருக்கோ நம்ம எல்லாமே வாங்கி சாப்பிட்றணும் அந்த சீசனில். எனக்கு வந்து மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். அது இந்த மே ஏப்ரல் மே வந்துருச்சுன்னா நம்மளை கையிலேயே பிடிக்க முடியாது. டெய்லி வந்து ஒரு மாம்பழம் கண்டிப்பாக உள்ளே போயே ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பால், தயிர் அதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ சூப்பராக வந்து அன்றைக்கி நான் டெக்கரேட் பண்ணிட்டேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த வேலை எல்லாமே நான் நைட் டைமில் தான் பண்ணேன். ஏன்னா கம்ப்ளீட்டாக நம்ம வீடு பெருக்கி தொடச்சி அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வேலை பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ என்னடா அது ஒரு சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க, என்ன அப்படிங்கிறத பாருங்கள்.
வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நான் வந்து ஒன் வீக் முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா வீடு க்ளீனிங், அப்புறம் சுவாமி ரூம் எல்லாம் எடுத்து வைக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ அட்ட ஸ்ட்ரெச்சில் நம்ம பண்ண முடியாது. இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தக்ஷுக்குட்டியை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சேன். நான் அவன் இருக்கும்போது அவன் மட்டும் பேசாமல் தான் இருப்பான், ஆனால் ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பான். ஸோ அவனோட வேலை, அவனை தூங்க வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பீஸ்ஃபுல்லாக எல்லாம் பண்ணலாம். அதனால் இப்போது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்க அப்படின்னா லெவன் டென் ஆகுது. ஸோ இது காலையில் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஸ்பெஷல். அந்த கண்ணாடியில் நம்ம அந்த மூவகை கனி, அது அப்புறம் அரிசி பருப்பு எல்லாத்தையும் பார்க்குறது ஒரு ஐதீகம். ஸோ இந்த வருஷ பருப்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்ன அப்படின்னா
கண்டினியூஸாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து பழைய குஷன் ஒரு மாதிரி மரூன் கலரில் வச்சுருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷமாச்சு. இந்த சோஃபா கம்ப்ளீட்டாக மாற்றணுன்னு தான் நினச்சேன், அந்த கேக் மாத்திரம்.
இந்த வருஷம் இதுதான் நம்ம வீட்டில் புது வரவு. ஸோ அதுக்கு வந்து மேட்சாக அந்த மாதிரி கொஞ்சம் டெக்கர் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. நிறைய வந்து கலர்ஸ் காம்பினேஷன் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த ஆலிவ் க்ரீன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் இதுவும் சூஸ் பண்ணிட்டேன். இது வந்து சரவணா ஸ்டோர்ஸில் தான் வாங்கினேன். ஒரு டென் டேஸ் ஆச்சு நாங்கள் வந்து கொடுத்துட்டு கரெக்டாக அளவெடுத்து மெஷர் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம். ஸோ இந்த கலர் தான் வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்லெஸ்டோட இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேணும்ட்டு தான் இப்படி நான் வாங்கினேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். கரெக்டாக அளவெடுத்து மெஷர் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம். ஸோ இந்த கலர் தான் வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்லெஸ்டோட இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேணும்ட்டு தான் இப்படி நான் வாங்கினேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
ஸோ இதை கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் பண்ணோன்னா அந்த ஹால் லுக்கே மாறிடுச்சு. அங்கே இருக்கிற ஸ்க்ரீன் மட்டும் மாற்றணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். நான் வந்து ஃபுல்லாக அந்த பேஜ் அந்த தீமில் பண்ணலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு ஐடியா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இந்த சோஃபா கேக்னால இப்போ கம்ப்ளீட்டாக வீடு லுக்கே வந்து மாறிடுச்சு. அந்த ஸ்க்ரீனும் போட்டதுனால ஆலிவ் க்ரீன் வந்து உங்களுக்கு ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும். அதுவும் அந்த எல்லோக்கு இதை மேட்ச் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருந்தது. நான் கிட்ட காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதோட லுக் வந்து இப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சோஃபா கேக்கில் வந்து பேக் ரெஸ்ட் இருக்காது. மெயினாக அது வேணும் அப்படின்னு சொல்லி தான் இதை நான் சூஸ் பண்ணது. வருஷப்பரப்பு அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலம் தான் நான் போட்டிருந்தேன். எப்பயுமே மாக்கோலம் தான் போடுவேன். குட்டி பசங்கள்லாம் நிறையா நம்ம பேயில் இருக்காங்க, அதனால் ரொம்ப கால் வச்சு பயங்கரமாக அழிச்சிடுவாங்க. அதனால் இந்த பொடிக்கோலமே போட்டுட்டேன். ஸோ வாசலும் வந்து நீட்டாக டெக்கரேட் பண்ணியாச்சு. அன்றைக்கி லுக் வந்து நான் இப்படி தான் சாரீ கட்டியிருந்தேன். இந்த சாரீ வந்து ஒரு ஸ்பெஷல். ஏன்னா எனக்கு டக்குன்னு முதல் நாள் வந்து வேம்பு வந்திருந்தா, அம்மா வந்து அவள்கிட்ட கொடுத்து விட்டுருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் நியூ இயர் அன்றைக்கி நான் நான் சாரீ வந்து புதுசாக எடுத்துக்கல, சரி இதை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஜாக்கெட்டும் தைச்சி வேற கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. நான் அதை வந்து சரியாக கூட கட்டல. அன்றைக்கி அவசர அவசரமாக வந்து நான் கிளம்புனேன். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடும். சமையல் வந்து அன்றைக்கி நிறைய பண்ணணும் வேறு, சுவாமிக்கிட்டேயும் வந்து பூஜை வேறு இருக்குது. அதனால் ஃபாஸ்ட்டாக வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். அன்றைக்கி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்த வேப்பம்பூ பச்சடி தான் பண்ணணும். வேப்பம்பூ வந்து இந்த மாங்காய் பச்சடி பண்ணுவோம் இல்லையா, அதே வந்து நெய்யில் வறுத்து போட்டுருவோம். அதுதான் வந்து ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு வருஷ பரப்புக்கு அம்மா பச்சடி வந்து அப்படியே எல்லாம் பச்சை புளி, பச்சை மாங்காய், ஸோ இந்த வேப்பம்பூ அதெல்லாம் பச்சையாக போட்டு சுவாமிக்கிட்ட வைப்போம். ஸோ அதுதான் வந்து ரொம்ப விசேஷம். இங்கே எங்கள் மாமியார் வீட்டில் மாங்காய் பச்சடி பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்து வேப்பம்பூ போடுவாங்க, அதுதான் ஸ்பெஷல். ஸோ அந்த மாதிரி தான் நானும் அன்றைக்கி பண்ணேன். ஏன்னா அதை பண்ணி பண்ணி எனக்கு பழகிடுச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அன்றைக்கி சமையல் வந்து ஆரம்பிச்சிட்டேன். எப்பயும் போல் சாம்பார், ரசம், காய், அப்புறம் வடை கண்டிப்பாக பண்ணணும். முப்பருப்பு வடை தான் அன்றைக்கி நான் பண்ணேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு ஜாஸ்தியாக போட்டுப்பேன். கடலை க பருப்பு ஒரு கப்பு அப்படின்னா உளுத்தம்பருப்பு சும்மா ஒரு கால் கப்பு, அதோட பாசிப்பருப்பு ஒரு அரை கப்பு அந்த மாதிரி. அன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்டோட அண்ணாவும் சாப்பிட வந்திருந்தாங்க. எங்கள் மாமியாருக்கும் வந்து நான் பேக் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஸோ கொஞ்சம் வேலை வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன் கடகடன்னு. அன்றைக்கி சாம்பார் என்ன அப்படின்னா அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணிவிடு அப்படின்னு சொன்னார் என் ஹஸ்பண்ட். அதுக்கு தான் வந்து அன்றைக்கி நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் வெண்டைக்காய் சாம்பார். அரைச்சி விட்ட சாம்பாருக்கு நீங்கள் சாம்பார் பொடியும் கொஞ்சம் போட்டுட்டு அப்புறமா அதுக்கு வந்து தனியா, கடலைப்பருப்பு, தேங்காய், அப்புறம் வரமிளகா அதெல்லாம் வந்து நல்லா வறுத்துட்டு அரைச்சிட்டு அப்படியே நம்ம கடைசியாக சேர்க்க வேண்டியதுதான். சாம்பார் பொடியே சேர்க்காம இந்த பொடி வச்சுமே நம்ம வந்து சாம்பார் பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி மட்டும் வச்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போது கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் அப்படின்னா தனியா ஒரு டீஸ்பூன், அப்புறம் வரமிளகா வந்து ஒரு அஞ்சாறு வள வரமிளகா சேர்த்துக்கணும். அதோட கொஞ்சம் வந் வெந்தயம், அப்புறம் கடுகு அதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு தேங்காவும் போட்டு அரைச்சிட்டு அந்த பொடியை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுதான் வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்கு ரெசிபி. நான் வந்து கொஞ்சம் பல்காக பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி அந்த மாதிரி நான் வந்து பண்ணிப்பேன். அதுக்கு வந்து மிளகா நல்லா பன்னெண்டு பதினாலு மிளகா போட்டு அரைச்சி வச்சுப்பேன். அது வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரசமும் வந்து நான் அரைச்சிட்டு தான் பண்ணுவேன். இப்போ என்னோடய ஸ்டைலில் நான் அப்படி தான் பண்ணுவேன். ஸோ அது மாதிரி பண்ணி பண்ணி எனக்கு இந்த பருப்பு ரசமே வந்து நான் ரொம்ப பண்ணுவேன். இந்த கொட்டு ரசம் தான் பண்ணுவேன். பருப்பு ரசம் ரொம்ப வந்து பண்ண மாட்டேன். பருப்பு ரசம்னா கடைசியாக பருப்பு தண்ணி அப்படியே கரைச்சி ஊற்றுறது தான். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்காது. எப்பயுமே இந்த மாதிரி பண்ணால் தான் பசங்களும் சாப்பிடுவாங்க நல்லா. அதுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சம் சாம்பார் பொடி, அப்புறம் தனியாத்தூள் அதெல்லாம் சேர்த்துப்பேன். இதுக்குமே வந்து அந்த அரைச்சி விட்ட சாம்பாருக்கு ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த பொடி கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மூணு அடுப்பு இருக்கிறதுனால எனக்கு இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சமையல். ஒரு பக்கம் வந்து சாதம் வச்சுட்டேன், சாம்பார் ரசம் எல்லாமே வந்து ஈக்குவலாக நமக்கு அப்படியே ஆகிடும் ஃபாஸ்ட்டாக. சாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரிசி கழுவிட்டு நான் டேரெக்டாக தான் வைப்பேன், நல்லா கொதிக்க வச்சு. நான் இப்போ இந்த சொன்னேன் பார்த்தீங்களா, அரைச்சி விட்ட சாம்பாருக்கு பொடி, அதுதான் நான் எப்பயுமே பல்காக தான் அரைச்சி வச்சுப்பேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கூட ஒரு அஞ்சாறு டீஸ்பூன் நான் அன்றைக்கி போட் போட்டேன். சாம்பார் பொடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெறும் அந்த பொடி மட்டுமே சேர்த்தோன்னா ஒரு சில நேரம் காணாது, காரம் இருக்காது. அதனால தான் சாம்பார் பொடி சேர்க்கறது. இதுக்கு வந்து வெங்காயம் பூண்டு இல்லாமல் அன்றைக்கி பண்ணுறோம் இல்லையா, அதனால் கட்டி பெருங்காயம் நீங்கள் போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா கட கட கடன்னு முடிச்சிருவேன். அது அப்படியே கண்டினியூஸாக பண்ணி பண்ணி எனக்கு பழகிடுச்சு. அதனால் இப்போ ரசம் வந்து நான் ஈயச்சொம்பில் ஊற்றிட்டேன். ஈயச்சொம்பில் ஊற்றிட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஈயச்சொம்பி வந்து நம்ம டேரெக்டாக அடுப்பில் வைக்கக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம அதில் சாம்பார் பொடி, தண்ணி, புளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு தான் நம்ம வைக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு டிஷ்ஷாக முடிஞ்சிருச்சு. டைனிங் டேபிளில் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அடுத்தது வந்து சாம்பார், ரசம், சாதம் மட்டும்தான் பண்ணேன். இன்னும் வந்து காய் பண்ணணும். கோவக்காய் காயும் அப்புறம் வாழைத்தண்டு கூட்டும் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து காய் நிறைய சாப்பிடுவோம். ஒரு காய் கூட்டு எல்லாமே வச்சு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு ஸ்டார்டிங்கில் என்னடா அது அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் எனக்குமே அது பழகிடுச்சு. ஏதாவது ஒரு விசேஷ நாள் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி மெனு இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு பரிமாறத்துக்கும் ஆசையாக இருக்கும். இப்போ கூட்டு வந்து நான் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி அப்புறமா உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுருவேன். ஏன்னா அந்த காயெல்லாம் வந்து அவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா எல்லாம் எனக்கு அரிஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த வாழைத்தண்டு நறுக்கிறதெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும் எனக்கு. ஏன்னா அதில் நார் எடுத்துட்டு நான் கட் பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் நார் நாராக இருக்கும். அவங்க கட் பண்ணாங்கன்னா அப்படியே பொடி பொடியாக அழகாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். காய் அவங்க நறுக்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா வேலை எனக்கு பாதி முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும் எப்போவுமே. ஸோ அன்றைக்கி வந்து என்னோடய மிஸ்டேக் தான். என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அந்த கோவக்காய் கறிக்கு தாளிச்சிட்டு தண்ணியில் போட்டிருந்தாங்க. சட்டு சட்டுன்னு எடுத்து போட்டுட்டேன் டக்குன்னு. அது அப்படியே கையில் தெரிச்சிருச்சு. சரி சாதாரணமாக தான் இருக்கும், ஒன்றும் இருக்காதுன்னு பார்த்தா கொஞ்சம் நேரம் கழித்து அந்த ஃபுல்லாக ஒரு ரெண்டு மூணு இடத்துல அப்படியே கொப்பு கொப்பளிச்சிடுச்சு. ஸோ எப்பயுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். லாவண்யா திட்டிகிட்டே இருப்பா, ஏதாவது ஒரு விசேஷ நாள்னால் அடிபடாமல் இருக்கவே மாட்டேங்கிற, நீ ஜாக்கிரதையாக பண்ணணும் அப்படின்னு. என்னோடய கேர்லெஸ்னஸ் தான் அன்றைக்கி. ஸோ அன்றைக்கி கொஞ்சம் எரிஞ்சிட்டே இருந்தது. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா அங்கங்கே லைட்டாக கொ ஒரு மாதிரி தோலெல்லாம் அப்படியே பிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. சரி போ அப்படின்னு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சிட்ருக்க வேண்டியதுதான். மாங்காய் பச்சடி ரெசிபி சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு தாளிச்சிட்டு மாங்காய் பச்சடிக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மூணு பச்சை மிளகா, சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா மூணு சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் நாலு சேர்க்கணும். நல்லா உப்பு காரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மாங்காய் வந்து இந்த மாதிரி தோலோட பெருசு பெருசாக நறுக்கி போட்டுடலாம். என்னோடய ஃப்ரெண்டு வந்து மருதாணி கொடுத்தா, ஸோ இதை நீங்கள் வச்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து எவ்வளோ லேட்டாச்சு, லெவன் தேர்ட்டி மேலே ஆச்சு முதல் நாள் நைட்டு. இருந்தாலும் அதை வச்சுட்டு தான் நான் அன்றைக்கி படுத்தேன். ரொம்ப அழகாக செவந்திருந்தது. ஸோ இது வந்து மாங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் சேர்க்கணும். ஒரு மாங்காய்க்கு வந்து சும்மா அது அப்படியே கண்ணளவு தான் பார்த்து நான் எப்பயுமே போடுவேன். இங்கே கூட்டுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய், சீரகம், வரமிளகா, அப்புறமா பெப்பர் வேணும்னா போட்டு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து அன்றைக்கி கொஞ்சோண்டு மிளகு சேர்த்துக்கிட்டேன். அது சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா கூட்டு வந்து இங்கே ரெடி ஆகிடும். கடைசியாக நம்ம தாளிச்சிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் நம்ம தயிர் விட்டுக்கலாம் கடைசியாக இறக்கும்போது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கெட்டி தயிர் விட்டிங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். வாழைத்தண்டு கூட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், சும்மாவே நம்ம சாப்பிட்றலாம். கோவக்காவும் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அரைச்சி விட்ட சாம்பாருக்கு பொடி ரெடி பண்ணேன் இல்லையா, அதையும் வந்து கொஞ்சம் நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் ஒரு பொடி ரெடி வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து மாங்காய் பச்சடியும் ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நெய்யில் வேப்பம்பூ, அப்படியே பச்சை வேப்பம்பூ அப்போ தான் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கசப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லாம் சேர்த்து நம்ம லைஃப்பும் வந்து அந்த மாதிரி மிக்சடாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். ஸோ அதுதான் அன்றைக்கி நெய்வேத்தியம். வடை எல்லாமே பண்ணி கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். சுவாமிக்கிட்டேயும் அன்றைக்கி வந்து பூஜை எல்லாம் பண்ணி நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணி ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்ததுங்க. ஸோ உங்கள் வீட்டில் எப்படி வந்து நீங்கள் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த வருஷப்பிறப்பு வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நான் பண்ண டிஷ் எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து டேஸ்ட் எல்லாம் பார்க்கக்கூடாது இல்லையா? ஸோ சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதனால எனக்கு ஒரு பயம் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும், எல்லாமே நல்லபடியாக வரணும் அப்படின்ட்டு. ஸோ அது சுவாமிக்கேன்னு பண்ணும்போது நம்ம சொல்லவே வேண்டாம், சூப்பராக வந்துடும். எல்லாமே உப்பு காரம் எதுவும் வந்து ரொம்ப ஜாஸ்தி இல்லாமல் நல்லா செட்டிலாக இருந்தது. இனிமேல் தான் நான் போய் சாப்பிட்ணும். ஏன்னா காலையில் வந்து எதுவும் சாப்பிடல, ஃபாஸ்டிங் இருந்துட்டேன். இன்றைக்கி வந்து லக்ஷ்மி பூஜை எல்லாமே நான் பண்ணேன். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது, ரொம்ப நிறைவாக இருந்தது. ஆஃப்டர் லாங் டைம் உங்களோட ஒரு பெரிய வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க, சரண்யாக்கா ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள், உங்கள் சமையலில் நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனில் நம்ம வீடியோ எடுக்கும்போது நமக்கும் ஒரு ஈகராக இருக்கும். சும்மா போரிங்காக ஒரே மாதிரி ரொட்டீன் காமிக்காமல் எனக்கும் வந்து எடுக்கிறதுக்கு இன்றைக்கி ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த வருஷப்பிறப்பு உங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ எல்லாமே உங்களுக்கும் வந்து பாசிட்டிவாக நடக்கணும், ஸோ எனக்கும் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வேண்டிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.